இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் மன அழுத்தத்தோடு உழன்று கொண்டிருக்கிறீர்களா? ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடி இதை கேளுங்கள். மன அழுத்தம் நீங்கி ஆழ்ந்த தூக்கம் வரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன அழுத்தம் நீங்குவதற்கு என்ன செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். வாழ்வில் உயர்வும் தாழ்வும் மகிழ்ச்சியும் துக்கமும் சேர்ந்தே வரக்கூடியது. தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் நமக்கு மன அமைதி அத்தனை எளிதாக கிடைப்பதில்லை. இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல கீழ்கண்ட ஆறு விஷயங்களை கடைபிடித்தால் மனம் அமைதியடைய வாய்ப்பு இருக்கிறது. மனதில் கோபம், வெறுப்பு ஏற்படும் போது யாரிடமும் பேசாதீர்கள். வெறுமனே கண்களை மூடி உங்களை சுற்றியுள்ள சத்தங்களை கேளுங்கள். இல்லையென்றால் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு பறவைகளின் கீச்சுக்குரல், காற்றின் இசை, பூனை நாய்களின் சத்தம், மெல்லிய இசை ஆகியவற்றை கேட்கலாம். இதனால் மனப்பாரம் படிப்படியாக குறையும். அடுத்து, மன தளர்ச்சி ஏற்படும் போது கண்களை மூடி நான் மிகவும் வலிமையானவன், நான் எப்பவும் கோபப்பட மாட்டேன் என கூறிக்கொள்ளுங்கள். இது தவறான எண்ணங்களை நோக்கி உங்கள் மனம் செல்வதை தடுக்கும். அடுத்து, மூச்சை இழுத்து விடுவதும் ஒரு தியானம்தான். மெதுவாக மூச்சை இழுத்தபடி ஒன்று முதல் பத்து வரை எண்ணுங்கள். மீண்டும் பத்து முதல் ஒன்று வரை எண்ணியபடி மூச்சை மெதுவாக விடுங்கள். அடுத்து, புதிய காற்று, சூரிய ஒளி, தண்ணீர், உணவு, குழந்தைகள், மலர்கள், சாக்லேட், வாழ்க்கை பாடகங்கள், புத்தகம், செல்ல பிராணிகள், நடைப்பயிற்சி, நடனம், தூக்கம் இவையெல்லாம் உங்களின் மன இறுக்கத்தை போக்கும் அற்புத மருந்துகள். அடுத்து, உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த யாரும் இல்லை என நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் உங்கள் மனதுடன் பேசுங்கள். வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவை என மனதிடம் கேளுங்கள். கேட்கவில்லை என்றால் எதுவும் கிடைக்காது. அடுத்து, தோல்வி உங்களுக்குள் எதிர்மறை உணர்வுகளை உண்டாக்கலாம். ஆனால் தோல்வியடையாத மனிதர்களே உலகில் இல்லை. தோல்வியே இல்லை என்றால் எப்படி உங்களால் கற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் தோல்வியடையவில்லை, உங்கள் முயற்சி தான் தோல்வியடைந்தது என நினைத்து கொள்ளுங்கள்.
மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு கதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். விவேகானந்தர் இளைஞர்களை தன் சிந்தனைகள் வாயிலாக சமூகத்துக்கு உகந்தவராக மாற்றிய மாமனிதர். அத்தகைய சம்பவம் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். ஒரு ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் மனக்குழப்பம், அமைதியற்று இருப்பதை உணர்ந்தான். அப்போது விவாக விவேகானந்தரை பற்றி அறிந்து அவரை காண சென்றான். அவரிடம் சென்று, ஐயா, நான் பல நாட்களாக அமைதியற்று உள்ளேன். என்னிடம் தேவைக்கேற்ற பணம் உள்ளது. தேவையான எல்லாமே என்னிடம் உண்டு. ஆனால் என்னிடம் மன அமைதி, நிம்மதி மற்றும் இல்லை. ஒரே குழப்பமாக உள்ளது. நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏதும் வழி சொல்லுங்கள். நான் இவற்றை குறைக்க தியானம் செய்ய நினைத்தாலும் என்னால் முடிவதில்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொன்னான். அப்போது விவேகானந்தர் அந்த இளைஞனுக்கு ஒரு கதையை சொல்ல நினைத்தார். ஒரு வனத்தில் மூன்று துறவிகள் தியானத்தில் இருந்தனர். ஒரு நாள் ஒரு துறவி கண்ணை முழித்து கருப்பு குதிரை ஓடுகிறது என்றார். இன்னொரு நாள் மற்றைய துறவி ஓடியது வெள்ளை குதிரையாகத்தான் இருக்க வேண்டும் என்கிறார். சிறிது காலம் செல்ல மூன்றாம் துறவியும் கண்ணை விழித்து, நீங்கள் இவ்வாறு சத்தம் செய்வதால் தான் எவ்வாறு தியானம் இருப்பது என்கிறார். இவர்கள் மூவரும் இங்கே வெறும் கண்களை மூடி தியானம் செய்ததுக்கு பதில் மனதை மூடி தியானம் செய்திருக்க வேண்டும் என்றார். மேலும், நீ சென்று உன் மன அமைதிக்கு தியானம் செய்ய தேவையில்லை. உன் அயலில் உணவற்று உதவி இல்லாதவருக்கு உதவி செய் என்றார். மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு மருந்தை வேண்டிக் கொடு என்றார். இவ்வாறு செய்வதும் ஒரு தியானம்தான். அப்போது உன் மனம் அடையும் அமைதி மிக பெரியதாகவும் இருக்கும் என்று கூறினார். அமைதி என்பது தியானத்தில் மட்டும் கிடைப்பவை அல்ல.